நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்த தமிழக வெற்றி கழகத்தின் கண்டன ஆர்ப்பாட்டம், வெறித்தனமாக மாறிய Vijay ரசிகர்கள், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதுக்கு முன்னால நான் இப்ப இருக்கிற இடம் அப்படிங்கிறது, நான் இருக்கிற நம்ம சொந்த ஊர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் தள்ளி தான் இங்க இருக்கேன். இப்ப இங்க வந்து நம்ம வெங்காயம் வச்சிருக்கேன். வெங்காயத்துக்கு காலையிலே ஆறு மணிக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரம் வந்து வெங்காயத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இப்ப வீட்டுக்கு போறதுக்கு முன்ன இந்த ஒரு காணொலியை பதிவு பண்ணிட்டு இதை பதிவேற்றம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் இப்ப காணொலி பதிவு பண்ணிட்டு இருக்கேன். பாத்தீங்கன்னா ஒரு மாமரத்துக்கு அடியில உட்காந்து அந்த காணொலி பதிவு பண்ணிட்டு இருக்கேன். காத்து வேற பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனால அந்த காற்றும் கொஞ்சம் இடையூறாக இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுத்துக்குங்க. ஏன்னா நமக்கு வந்து எந்த ஸ்டுடியோ எந்த செட்டப்பும் கிடையாது. இப்படி வயல்வெளியில இப்படி இந்த மாதிரியான இடங்கள்ல உட்காந்து நம்ம காணொலி பதிவு பண்ண முடியும். அதனால கொஞ்சம் பொறுத்துக்குங்க, இந்த காணொலியை பாருங்க. சரி நண்பர்களே, வாங்க இப்ப நேரா காணொலிக்குள்ள போலாம். அதாவது பாத்தீங்கன்னா, திருப்புவனத்தை சேர்ந்த ஒரு காவலாளி, கோயில் காவலாளி அஜித்குமார் வந்து காவல்துறையில அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இதற்கு ஏற்கனவே நம்ம நாம் தமிழர் சார்பா மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. சரி, ஒரு கட்சி அரசியல் கட்சி வந்து தொடங்கியாச்சு அப்படிங்கும்போது நாமும் சும்மா இருந்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தவெக அவர்களுடைய மன நிலைப்பாடு அது என்ன, அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாமளும் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நேற்று சென்னையில வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த சம்பவம் எங்க நடந்ததோ அந்த திருப்புவனம் அப்படிங்கிற அந்த இடத்திலேயே வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து சிறப்பாக நடத்தியிருந்தாங்க. ஆனா பாருங்க, Vijay க்கெல்லாம் வந்து அவ்வளவு தூரத்துக்கு அங்கிருந்து திருப்புவனத்துக்குலாம் போறதுக்கெல்லாம் நேரம் கிடையாதுங்க. அவர் ரொம்ப பிஸி மேன் பாத்தீங்களா. அதனால சென்னையிலேயே அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. இந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து அனைத்து மீடியாக்களும் வந்து நேரலையில வந்து ஒளிபரப்பிக்கிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே அவங்களாம் அந்த ட்ரோன் மூலமா அந்த கூட்டத்தை காட்டும் போது உண்மையிலேயே ரொம்ப பிரமிப்பா தான் இருந்துச்சு. அதை பார்க்கும்போது என்னடா இது கண்டன ஆர்ப்பாட்டமா இல்ல மாநாடுக்கு நாடு இதை நடத்துறாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போதே ரொம்ப பிரமிப்பா தான் இருந்தது. அந்த அளவுக்கு அவ்வளவு கூட்டங்க. ஆனா அப்படியே ஒரு மெய் சிலுத்துருச்சு. சரி, என்னதான் நடந்ததுன்னு சொல்லி நமக்கு கொஞ்சம் வேலைப்பழிவு இருந்தது. அதனால இரவுல உட்காந்து சரி இந்த ஆர்ப்பாட்டம் எப்படிதான் முடிஞ்சது, என்னதான் Vijay வந்து என்னது என்னதான் பேசினாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலியில வந்து போய் பார்த்தேன். யூடியூப்ல தான் பார்த்தேன். இந்த யூடியூப்ல தந்தி நியூஸ்ல தான் போயிட்டு அது என்ன நிலவரம் அப்படிங்கிறத பார்க்கலாம்ட்டு போய் உள்ள போய் பார்த்தேன். அந்த ஒரு பதினாறு நிமிட காணொலியா இருந்தது. எப்ப பரவாயில்லையா, ஒரு பதினாறு நிமிடம் வந்து Vijay வந்து பேசியிருக்காருன்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி சரி உள்ள போய் பார்த்தா அந்த ஆர்ப்பாட்டமே வெறும் பதினாறு நிமிடம் தான் நடந்திருக்குது. சரி, இதுல Vijay எவ்வளவு நேரம் பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தா வெறும் மூணு நிமிஷம் தான் பேசியிருக்காரு. ஒரு பக்கம் பார்த்தா இந்த Thanthi T V, news seven, news eighteen Tamil Nadu, Sun News எல்லாம் பாத்தீங்கன்னா நேரலையில தலைப்பெல்லாம் பயங்கரமா வச்சு Vijay வந்து மாஸ் ஸ்பீச் அப்படி அதிர விட்டாரு, இப்படி விட்டாரு, செதற விட்டாரு அப்படிங்கிற மாதிரி தலைப்பை வச்சு அவங்க ஒரு பக்கம் வந்து நேரலையில பரப்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காணொலியும் போடுறாங்க. இதெல்லாம் பார்த்து பிரமிச்சு உள்ள வந்து பார்த்தா எல்லாம் புஸ்வானமா இருக்கு. வெறும் மூணு நிமிஷம் தான் பேசியிருக்காரு. சரி, அந்த மூணு நிமிஷத்துல என்னதான் பேசியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டாலின் வந்து மன்னிப்பு கேட்டாரு பாத்தீங்களா. நீங்க வந்து இந்த அஜித் குமாருக்கு மட்டும் தான் வந்து மன்னிப்பு கேட்டிருக்கீங்க, நீங்க இன்னும் இருபத்தி நாலு பேர் வந்து இறந்துருக்காங்க, அந்த இருபத்தி நான்கு பேருக்கும் வந்து நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமா பேசி முடிச்சிருக்காரு.
இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் எங்கும் பார்த்திருக்க மாட்டார்கள்.
அந்த மரத்து மேல ஏறாத.
மரத்துல ஏறாத, இறங்கு.
பார்த்த உடனே குறிப்பா நமது தம்பி தங்கில பார்த்த உடனே அடாச்சே இதுக்கு தான் அந்த ஆர்ப்பாட்டமா, அதுக்கு பேசாம கம்முன்னு இருந்திருக்கலாமே இடத்துக்கு அப்படிங்கிற மாதிரி நிச்சயம் அந்த ஒரு மனநிலை வந்திருக்கும். சரி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்னதான் நிலவரம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு காலையில பார்க்க போனா அந்த ஆர்ப்பாட்டம் மிக அலங்கோலமா அவ்வளவு வந்து அலப்பறையோட நடந்து முடிஞ்சிருந்திருக்குது. என்ன நிலவரம் அப்படின்னா, அதாவது ஒரு பக்கம் என்ன பண்ணிருக்காங்க இந்த Vijay ரசிகர்கள், ஏற்கனவே வந்து நம்ம நாமளும் சரி இந்த திமுக முக்கியமா இந்த திமுக காரங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த தவெக தொண்டர்கள், அதாவது இந்த Vijay ரசிகர்கள் வந்து அணில் குஞ்சுகள், அணில் மாதிரி மரத்துல மரத்துல தாவுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம ஒரு விமர்சனம் வச்சுட்டு இருந்திருப்பாங்க. அதை வந்து அது அணில் குஞ்சுகள் இல்ல, அவங்க வந்து குரங்கு கூட்டம் அப்படிங்கிறத நிரூபிக்கும் வகையில இன்னைக்கு அந்த மாதிரி பல சம்பவங்கள் வந்து நடந்திருக்குது. அதான் இன்னைக்கு காணொலியில பார்க்கும்போது தெரியுது. அதை பார்த்து அதை நினைக்கிற அதையும் பாருங்க அப்படியே. அதாவது என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு பக்கம் அந்த பாரிகேட்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் தூக்கி போட்டு உடச்சி வச்சிருக்காங்க, அந்த கம்பியெல்லாம் போட்டு நெளிச்சு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நடப்பட்ட அந்த கொடிகள், அதை எல்லாத்தையும் வந்து கொடிகளையும் உருவிட்டு போயிருக்காங்க. அந்த கொடி நடுறதுக்காக வச்சிருந்த அந்த பைப்பு இருக்கு பாத்தீங்களா, அதையும் எல்லாம் எடுத்துட்டு போயிருந்திருக்காங்க. இதுல நம்ம எங்க பார்த்திருப்போம் அப்படின்னா, திமுக கட்சிக்காரங்க அந்த மாதிரி பண்றதை நம்ம பார்த்திருப்போம். அப்ப நமக்கு இப்பதான் இந்த இடத்துல ஒரு யோசனை வருது, ஒரு எண்ணம் வருது, ஒருவேளை நம்ம இந்த திமுக பி டீம் தான் தாவேக்காவோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வந்து போயிட்டு இருக்கு பாத்தீங்களா, அது உண்மைதானோ அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிற அளவுக்கு தான் அங்க இந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாம சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த அணில் அப்படின்னு சொல்றது அந்த மாதிரி, இந்த குரங்கு அப்படின்னு சொல்றது அந்த மாதிரி மரத்து மேல ஏறிட்டு இந்த மாதிரி சரியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பாவம் புசியானந்து வேற அவர் மைக்கை பிடிச்சிக்கிட்டு மரத்துல ஏறாதீங்க, மரத்துல ஏறாதீங்க, கீழே இறங்க இறங்க அப்படின்னு வந்து ஒரு பக்கம் அவரு கத்திட்டு இருக்காரு. அதாவது பொதுவா நம்ம வந்து ஏற்கனவே இந்த முதல் மாநாடு நடந்தது பாத்தீங்களா, Vijay யினுடைய முதல் மாநாடு நடந்தப்ப அப்ப வந்து இதே மாதிரி தான் பண்ணாங்க. அந்த அங்க வந்து கரண்ட் இருக்கு, கரண்ட் கம்பி ஒயர் போகுது, அங்க போகாதீங்க போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி காட்டு கத்தா கத்துவாரு. அப்புறம் சில அந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் வரும்போது அப்ப அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எப்பா இதுதான்ப்பா முதல் மாநாடு, அதனால வந்து இன்னும் அரசியல் புரிதல் இல்லாம இருக்காங்க, இனிமே போக போக பக்குவப்பட்டுருவாங்க, அரசியல் படுத்திடுவாங்க, அதனால அடுத்த தடவை அந்த மாதிரி நடக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. சரி, அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், கோயம்புத்தூர்ல அதனுடைய பூத் கமிட்டி அப்படிங்கிற அந்த சம்பவம் வந்து நடக்கும்போது அதுலயும் இதே மாதிரி தான் குரங்கு கூட்டம் என்னென்ன பண்ணுமோ அதே சடையெல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருந்திருப்பாங்க. கார் மேல ஏறுறது, மரத்து மேல ஏறுறது, திரும்பி அதே மாதிரி தான் பண்ணியிருந்திருப்பாங்க. சரி, இதுதான் இப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் இந்த மதுரையில வந்து வந்திருந்தாரு Vijay அவர்கள் வந்திருந்தாங்க. அதாவது ஷூட்டிங் போறதுக்கோசரம் இந்த பாரிகர் எல்லாம் வந்து அடிச்சு நொறுக்கி அந்த இடத்துல வந்து ஒரு கலவரம் நடந்த மாதிரி தான் அந்த இடத்துல வந்து அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. இப்படி இந்த Vijay ரசிகர்களுடைய இந்த தொடர் சம்பவங்களை பார்க்கும்போது இவங்க இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி இவர்களை வந்து அரசியல்படுத்த முடியாது, இவங்களை வந்து ஒழுங்குபடுத்த முடியாது, இவங்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கறத நமக்கு தெல்ல தெளிவா தெரியுது. நல்லா பாத்துக்க மக்களே, இவங்க கையில ஆட்சி கொடுத்தா இவங்க முதலமைச்சரா ஆனா நாடு தமிழ்நாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இதுல ஒரு வந்து நமக்கு ஒரு முன் உதாரணம். இப்படிதான் நம்ம தமிழ்நாடு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பாத்துக்க வேண்டியதான். அதனால இவங்களாம் ஆட்சிக்கு வரணுமா, இவங்களும் நீங்க ஓட்டு போடணுமா அப்படிங்கிறத நீங்களாம் பாத்துக்குங்க. இந்த லட்சத்துல அடுத்து வேற மதுரையில மிகப்பெரிய ஒரு மாநாடு வேற நடத்த போறாராம். அந்த மாநாட்டுல இவங்க என்ன அலங்கோலம் பண்ண போறாங்க, என்ன அலப்பறை பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது இப்பயே ரொம்ப பயமா இருக்குது. அதனால இப்பயே Vijay க்கு வந்து அடி வயித்துல புளிய கரைச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இவங்களை வச்சுட்டா நம்ம வந்து கட்சியை தொடங்கணும், இவங்களை நம்பியாடா நம்ம முதலமைச்சர் ஆக போறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் உள் மனசுல ஓடிதான் இருக்கும், ஓடாமலாம் இருக்காது. அதனால என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல, பாப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். Vijay ரசிகர்களுடைய செயல்பாட்டெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்களுடைய தம்பி தங்கைகளாக நாம இருக்கிறதெல்லாம் இருக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க.
கடைசி இப்ப நம்ம கோயம்புத்தூர்ல வந்து நம்ம இன எழுச்சி மாநாடு நடந்தது. அங்க பார்க்கும்போது அவ்வளவு கட்டுப்பாடு, அவ்வளவு ஒழுக்கம். அது மட்டும் இல்லாம எங்க மாநாடு நடந்தாலும் சரி, எங்க பொதுக்கூட்டம் நடந்தாலும் சரி, அவ்வளவு ஒழுக்கம், அவ்வளவு கட்டுப்பாடு, அவ்வளவு கண்ணியம், அவ்வளவு நேர்மை. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியா அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே அந்த நாற்காலியெல்லாம் வந்து எடுத்து அடுக்கி அந்த குப்பை கூளத்தெல்லாம் வந்து பொறுக்கி அப்படி சுத்தம் பண்ணிட்டு அப்படி ஒரு ஒழுக்கத்தோட, அதாவது ஒரு ராணுவ கட்டுப்பாடோட ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா அது வந்து நாம் தமிழர்கட்சியினுடைய கூட்டம் தான் அப்படிங்கிறத இங்கே வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அதுக்கு வந்து ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும் தான். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியில் நம்ம பயணிக்கிறது ரொம்ப பெருமையா தான் இருக்குது. அதனால மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கணும். எந்த கட்சியை வந்து ஆட்சிக்கு வரணும், யார் வந்து ஒழுக்கமானவர்கள், யார் வந்து நேர்மையானவர்கள், யார் வந்து நல்லாட்சி கொடுப்பாங்க அப்படிங்கிறத மக்கள் வந்து பார்க்குற மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஆனா இருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா Vijay வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு அவர் வந்து அப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு விளம்பரத்தை வந்து ஏற்படுத்தி காட்டிட்டு இருக்காங்க. ஆனா இதை வந்து நம்ம முறியடிச்சே ஆகணும். இது இருக்கக்கூடிய உண்மை நிலவரம் என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து காட்டி ஆகணும். இப்ப நம்ம கிட்ட அந்த காணொலியில இருக்குல்ல, நிச்சயம் அதை வந்து நம்ம சேகரிச்சு வச்சுக்குவோம். எப்பா விஜயனுடைய கட்சியினுடைய நிலவரம் இப்படிதான், இந்த Vijay ரசி Vijay ரசிகர்கள் இப்படிதான், Vijay தொண்டர்கள் இப்படிதான் அப்படிங்கிறத நம்ம வந்து காட்டணும். அதே சமயத்தில் நமது கட்சியினுடைய தம்பிகள், சீமானின் தம்பி தங்கைகள் எப்படி அப்படிங்கிறதையும் நாம வந்து மக்கள்கிட்ட காட்டணும். ஒரு பக்கம் சீமானின் தம்பி தங்கைகள், இன்னொரு பக்கம் இந்த Vijay கட்சியின் தொண்டர்கள், இவர்கள்லாம் வந்து எப்படி அப்படிங்கிறத நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒரு ஓமைப்படுத்தி நம்ம காட்டும் போதுதான், அந்த வித்தியாசத்தை காட்டும் போதுதான் மக்களுக்கு வந்து புரிதல் வரும். நிச்சயம் வந்து இதை ஒரு நாட்கள் நம்ம செய்வோம். இதையெல்லாம் ஒரு நாட்களை எனது கிராமத்தில் வந்து முன்னெடுத்து செய்ய போறேன். அதே சமயத்தில் முக்கியமான பணி என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருந்திருக்கேன். அதாவது நாம் தமிழ் கட்சியினுடைய சின்னத்தை வந்து மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான். அதை வந்து இந்த வாரத்திலே முன்னெடுக்க போறேன். அது எப்படி அப்படிங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த தருணத்தில் இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் மருத்துவ ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.